இந்த ஆள் இருக்கா அப்படி? வீட்டில் ஆள் இருக்கா அப்படியா?
ஆளு என்ன மாமா? மாமா
நான் வர சொன்னா விசாரணைக்கு வர மாட்டேறீங்க. அப்படி வரலையே, நேரத்தெல்லாம் வரலையே.
நைட்டு வந்தேன் சார். நான்
சார் வேலைக்கு போயிட்டாங்க சார். நேற்று 8 மணிக்கு தான் சார் நாங்கள் வந்தோம்.
அந்த பஸ்ஸு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது வந்தேன் சார்.
வந்து என்னையும் பார்க்கல,
சார் வைக்க சார் வந்திருந்தாங்க, வைக்கல வந்திருந்தாங்க.
வைக்கல வரல, யாரும் வரல, என்னை பார்க்கல. நான் வந்து இங்கே அப்போ பல்ல வீட்டில் தானே இருந்தேன் நான்.
இல்லைங்க சார், நேற்று நாங்கள் வந்துட்டு தான் சார் வந்தோம். நேற்று 8:30 8:45 வரைக்கும் நாங்கள் இருந்தோம்.
வரல. இன்னைக்கு காலையில் என்ன சொன்னார் சார்? நான் 9 மணிக்கெல்லாம் வந்துடுவேன், வந்துட்டு நான் கோர்ட்டுக்கு போகணும் சார் அப்படின்னு கொள்ளையாரன் பேசியிருந்தாரு.
ம் சரி. எதனால் சார் என்னை வர சொல்லியிருக்காங்க?
சரி வருவேன் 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 வருவேன்னு உன்னை கூப்பிட்டா நீ வேற விசாரணைக்கு வர மாட்டேன்ற.
எதனால் சார் வர சொல்லியிருக்காங்க?
ஏய், கல் புதுசாக ஊண்டிருக்க வேலியை தாண்டி இந்த பக்கம் வந்து யார் ஒன்று அந்த கல் நீ ஊண்டதா?
யார் சார் ஊன்றிருக்குது? நான் தான் சார் ஊண்டிருக்கேன்.
உனக்கு அதான் உனக்கு இங்கே ஊன்றதுக்கு என்ன உனக்கு ரெக்கார்டு இருக்கு, அதை எடுத்துட்டு வான்னு உனக்கு கூப்பிட்றேன் நான்.
ரெக்கார்டு யார் சார்? என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணது யாருங்க சார்?
கம்ப்ளைண்ட் பண்ண யாருன்னு கேட்குறவங்க எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ண போய் தான் நான் அந்த விசாரணைக்கு வரேன்.
அதான் சார், அவங்க சம்மந்தப்பட்டவங்க தான் சார் நான் பேச முடியும் அவங்ககிட்ட.
அவங்ககிட்ட ஏன் பேசுறேன்? நீ என் மூலமாக தான் பேசணும்.
சரிங்க சார், இது சிவில் கேஸ், நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் சார். கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கல்ல, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் சார்.
இது இங்கே வேறு, இது இது வீம்புக்கு பேசுறது புரியுதா?
சொல்லுங்கள் சார். வீம்புக்கு இல்லை சார். சார் சொல்லுங்கள்
இங்கே வேற ஒன்று தெரிஞ்சுக்க, உனக்குன்னு இடம் விட்டுருக்காக, எல்லாம் செஞ்சிருக்காக,
சொல்லுங்கள். யார் இடம் விட்டுருக்குது?
இருங்க இருங்க.
உனக்குன்னு வந்து ஏய் ஆறு ஆறு என்னை ஏற்றி ஏற்றி பேசாத நீ.
இல்லை சார்,
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
நீ என்னை கேள்வி எடுத்துக்கிற.
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
விசாரணைக்கு வாயா, விசாரணைக்கு வாயா, சிவில்ல பார்த்துக்கிறேன் அப்படின்ற நீ
கண்டிப்பாக வரேன் சார். வாங்க சார் போகலாம். வரேன் சார், வாங்க சார் போகலாம்.
விசாரணைக்கு வேணா விசாரணைக்கு வரணும், அதே முறை.
கண்டிப்பாக வரேன் சார், கண்டிப்பாக.
ஏப்பா
சொல்லுங்கள் சார்.
அதை விட்டுட்டு என்னமோ உனக்கு எனக்கு சண்டை மாதிரி
நீ பேசுறது என்ன முறைச்சி எங்களோட சண்டை வர மாதிரி பேசிட்டு இருக்க.
சார், இவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமே
பேசிக்கிட்டு நீ.
இவங்களுக்கு எங்களுக்கு எந்த
கிடையாதுங்க சார்.
நாங்கள் இடத்த அவங்க இடத்த பிடிங்க
சம்மந்தமும் கிடையாது சார்.
இவங்களுக்கு எங்களுக்கு
இவங்களுக்கு எங்களுக்கு எந்த
உங்களுக்கு விருப்பம் இல்லை, உங்கள் இடத்த
எந்த
சம்மந்தமும் கிடையாது.
பிடிங்க
ஓயிரம் எனக்கு
சம்மந்தமே இல்லைங்க சார்.
விருப்பம் இல்லை.
என்ன இருக்கு, அவரு எனக்கு என்ன இருக்கு, ஆறா எடுத்துட்டு போங்க.
எனக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா பாதையில் எதுக்கு அப்படி
ஏம்மா உங்ககிட்ட பேசுகிறேன், நீ
இங்க இரு,
ஊன்றணும்?
பேச போகிறோமா?
இரும இரும இரும,
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க
நானும் உங்ககிட்ட நானும் பேசுறேன்.
ஓகே ஓகே, வா போகலாம்.
நான் சார்ட்ட தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் பேச ஏய் வாடா,
நான் சார்ட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்ககிட்ட நான்
பேசிக்கப்பா.
புரியுதா?
பேசவே இல்லையே.
இங்க பாரு, ஏன் என்கிட்ட எனக்கு வேட்டி மடிச்சுட்டு அங்கிட்டு போற
சொல்லுங்க.
சார்.
என்ன? என்னை பார்த்தா சினிமா போலீஸ் மாதிரி இருக்கா?
சார், இவங்கெல்லாம் எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை சார்.
ஏன் அப்படி எல்லாம் நடந்துக்கிற?
இவங்க வந்து எங்களை சும்மா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க சார்.
பால் கொண்டு போகணும் சார், வண்டி போயிடும் சார்.
நாங்க வந்து 40 வருஷமா இந்த தோட்டம் பார்த்து
ஏன் இப்படி நடந்துக்கிற?
சார்
இருமா இருமா
கொடுத்துருக்கோங்க சார்.
7:10க்கு வண்டி வந்துடும், பால் வண்டி, பால் கொண்டு போய் போடணும் சார்.
நீ.
நான்
அது இது நான் என்ன சொன்னேன், சென்ட்ரிங் வேலைக்கு வந்திருக்கேன் சார், அரை சம்பளம் ஆகி கொஞ்சம். நான் என்ன சொன்னேன், நீ சம்பளம் முடிச்சு சாயந்தரம் 5 மணிக்கு வான்னு சொன்னேன்.
வரேன், நான் கண்டிப்பாக வந்தேன் சார். சார் நான் பார்க்குற தொழில் போல் நான் ஸ்டேஷன் வந்தேன்
ஓ வந்த என்னை பார்க்கணும் இல்லையா?
சார். நீங்கள் போயிட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க சார்.
நான் எங்கே வர முடியும்? நான் எங்கே போவேன்? என்னை பார்த்துல நீ
யார்
பொம்மை பொம்மை
பேசணும். உனக்கு ரெக்கார்டுக்கு எடுத்துட்டு வா.
வரட்டும்.
இது வரைக்கும் எனக்கு
ஓகே சார், வரேன்.
சரிங்க.
ரெக்கார்டு சார் எடுத்துட்டு வா. சர்வேர் கூப்பிடு, ஆளா இருந்தால் எடுத்துக்கா.
ஓகே.
அப்படி இல்லைண்டா நீ அப்புறம் அதை விட்டுறணும், புரியுதா?
ம் சரி.
உனக்கு ரெக்கார்டு இருக்கணும். நீ சர்வேரை கூப்பிட்டோம், அளந்துக்க, எடுத்துக்க.
பொம்மை
உன் இடத்த நீ எடுத்துக்கிற, அவங்க இடத்த அவங்க எடுத்துட்டு போறாங்க. வீண் பண்ணக்கூடாது, புரியுதா?
நான் வீம்பு பண்ணல சார்.
நீ விசாரணைக்கு வரணும், அதான் முறை.
எனக்கு வரேன் சார், கண்டிப்பாக வரேன் சார்.
வந்து எப்போ வர?
நான் இப்போ வரேன் சார், வாங்க போகலாம்.
இப்போ எனக்கு வேற வேலை இருக்குது. நான் இன்னொரு
ஓகே சார்.
நீங்கள் எப்போ சார் வர?
சார் நீங்கள் எப்போ சார் சொல்கிறீங்க எனக்கு?
வேலாயுதபுரத்தில் ஒரு வேலை. காலையில் ஒரு 10 மணிக்கு வா.
சரி வரேன் சார்.
ஓகே சார், வரேன் சார்.
காலைல 10 மணிக்கு.
சரி சார்.
நான் நைட்டில் வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு வேலை, வேலாயுதத்தில் ஒரு வேலை இருக்குது. காலைல ஒரு 10 மணிக்கு வந்து சேரும். சரியா?
சரிங்க சார்.
வரேன்ட்டு உன் பாட்டுக்கு வராமல் இது பண்ணி இருக்காத.
சார் கண்டிப்பாக வந்துடுறேன்.
நான் சிவில் பேசிக்கிறேன் அது பேசிக்கிறேன்னுலாம் சொல்லக்கூடாது. ஏன்னு கேள.
சார் இவங்க 3 பேத்துக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாதுங்க சார்.
எந்த சம்மந்தமே கிடையாது சார்.
இருங்க நான் பேசுறேன்.
தோட்டக்காரங்க வித்தவங்க வரேன் சார், நான் பேசிக்கிறேன் சார்.
நாங்க வந்து 40 வருஷம் இந்த இடத்துல தோட்டம் பாக்குறோம் சார். தோட்டம் பாக்குறவங்கள வர சொல்லுங்க சார். அவங்க நாங்க பார்க்கலன்னு சொல்ல சொல்லுங்க சார். எங்க பாட்டி என்ன இருக்காங்க
நீ போய் பாருப்பா, நீ போய் பாருப்பா.
எப்பா நீ யாருப்பா என்கிட்ட பேசுறதுக்கு?
என்னன்னா அவங்க வரட்டும்னே, அவங்க
நீ என்னதுக்குப்பா என்ன கேட்குற?
சரி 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 சரின்ட்டு
வரட்டும்னே, இங்க அவங்க எங்களுக்கு கேட்டு கொடுக்கட்டும்னே சார்.
நாளை இந்த கம்பி வேலையை உடச்சு போறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகி போயிடுறேன்?
ஒருங்க சார்,
நீ உடச்சு வர்ற.
ஆ, எவ்வளோ நேரம் ஆகி போயிடுறேன்?
இருப்பா,
இந்த
40 வருஷம் பார்த்துருக்கோம்யா.
இங்க பாருங்க சார். வாங்க, இந்த கம்பி வேலிக்கு அந்த கம்பி வேலிக்கு வித்தியாசம் இருக்கு சார்.
நீ என்னதுக்கு எனக்கு பேசுற? தோட்டக்காரன் வரட்டும், வந்து பேசிக்கிறோம். அவன் வரட்டும்,
இரு இரு இரு
இருங்க சார், நான் போட்ட வேலிங்க சார்,
தோட்டக்காரன் வரட்டும் சார்.
இருப்பா இருப்பா.
நான் போட்ட வேலிங்க சார். இது ஃபுல்லாவே நான் போட்ட வேலிங்க சார்.
நான் போட்ட வேலி சார் இது.
இங்கே வேறு காலைல 10 மணிக்கு வந்து பேசிக்கலாம்.
சொல்லுங்க.
அதான் காலைல 10 மணிக்கு.
ஓகே சார்,
சரி சார்.
அது வரைக்கும் யாரும் பேசக்கூடாது.
தோட்டக்காரன் வரட்டும், நான் ஒதுங்கிக்கிறேன்.
அது வரைக்கும் யாரும் பேசக்கூடாது.
நாங்க பேசல சார்.
யாரும் பேச மாட்டோம் சார்.
பார்த்துக்க நீ உனக்கு அதே தான்.
வாமா போலாம்.
காலைல 10 மணிக்கு வந்து சேருங்கப்பா.
சரி சார்.
சார் அவங்கள வர சொல்லுங்க சார், நாங்க பேசுறோம் சார். அவங்க இந்த இடத்த நாங்க காத்து கொடுத்தோம் சார்.
இவங்க யார் சார் என்னை பேசுறதுக்கு?
எங்களுக்கு சம்பளம் வரல, எதுவுமே வரலங்க சார். எங்க பாட்டி இருக்காங்க கேளுங்க, 80 வயசு ஆயிடுச்சு.
வித்தவங்க யார் சார்? அவங்க வர சொல்லுங்க. அவங்க வரட்டும், நான் வரேன் சார்.
எங்க பாட்டியை கூப்பிட்டு கேளுங்க, 80 வருஷம் ஆச்சு, அவங்க எங்களுக்கு
அவங்க வர சொல்லுங்க.
நீ ரெக்கார்டு கொண்டு வாப்பா.
சம்பளமே கொடுக்கல
என்ன சார்?
உனக்கு இந்த இடத்துக்கு என்ன ரெக்கார்டு?
சார். இதுதான் சார் எங்களுக்கு ரெக்கார்டு. என்னங்க சார் செய்ய சொல்றீங்க?
நான் அங்கே 40 வருஷமா வந்திருக்கேன் சார். கேட்டுங்க சார், ஊரை எல்லாத்தையும் கேட்டுங்க சார்.
40 வருஷம் ஊரை போய் கேளுங்க, இந்த பல்லவட்டியில இருக்க கவுண்டமார் பூரா கேளுங்க சார்.
கவுண்டமார் தெருவில் போய் கேளுங்க சார்.
அவங்க யாருமே நான் இல்லைன்னு சொல்லட்டும் சார், நாங்க பாத்துக்கிறோம் சார்.
சவுண்டு சவுண்டு விடாது, சவுண்டு சவுண்டு விடாது, சவுண்டு விடாத.
ஆ ஓகே, பையன் பேசு.
எங்களுக்கு வேதனை இருக்கு சார். நாங்க 40 வருஷம் பாடுபட்டு சார்.
ஏய் அழுகாத, என்ன பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க அவங்கள
ஏய் ஏய்
இருங்க,
போய் வாமா.
போமா
இந்த ஒன்றை கண்ணில் படிச்சனா இல்லையான்னு சார்.
நீ இங்கே ஏமா
இந்த அண்ணன் நான் என் பிரச்சனையை
பிரச்சனை இருக்க இடத்த இவங்க ஏன் சார் வாங்குறாங்க?
என்கிட்ட வரட்டுமா?
சொல்லியிருக்கேன் சார்.
பிரச்சனை இருக்க இடத்த இவங்க ஏன் வாங்குறாங்க சார்?
சார்
என்கிட்ட அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது தம்பி.
சார்
இந்த அண்ணன் கிட்ட
என்கிட்ட வர,
ஓகே, நான் கேட்கல சார்.
நான் என் பிரச்சனையை
என்கிட்ட வா,
தூக்கு தண்டனோட வந்துட்டு போது, வாமா பாத்துக்கலாம்.
சொன்னா இல்லையான்னு கேளுங்க சார்.
என்கிட்ட வரணும். அது
சார் இவங்க கிட்ட சொன்னா இல்லையான்னு
வரட்டும் வரட்டும்.
என்கிட்ட வாப்பா.
கேளுங்க சார்.
காலையில 10 மணிக்கு.
நான் 40 வருஷம் இந்த இடத்துல இதான் சார் எனக்கு
10 மணிக்கு வரணுமா? வீடியோ எடுக்கிற இருக்கியா?
காலையில 10 மணிக்கு வாப்பா.
ரெக்கார்டு. இதுதான் சார் ரெக்கார்டு.
காலைல 10 மணிக்கு வா.
யா ஏ வாமா, என்ன கொலை கேச வந்துட போகுது.
வரட்டும் சார், வித்தவங்களும் வரணும் சார்.
ஐயா வாமா
வித்தவங்களும் கூட்டிட்டு வர சொல்லுங்க சார். யார்கிட்ட வாங்கினாங்களோ அவங்கள கூட்டி வர சொல்லுங்க சார்.
சரி, வர சொல்றேன், வர சொல்றேன்.
எல்லாருமே வர சொல்லுங்க சார்.
சரி, வர சொல்றேன். காலையில வாங்க, 10 மணிக்கு வாங்க.
சார்.
நாங்க 40 வருஷம், நான் ஒரு வயசுல இருந்து இதுல நின்றுருக்கேன் சார்.
கண்டிப்பா சார், வித்தவங்க கண்டிப்பா வரணும் சார்.
நான் மிதிக்காத இடம் கிடையாது.
நான் வர சொல்றேன் காலைல.
3 பங்குக்காரங்க கன்ஃபார்மா வரணும்.
அவங்களுக்கு அவங்களுடைய வாரிசுக்கு இந்த இடத்துல இருக்க மூளை முடுக்கு தெரியாது. நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன் சார்.
சரி வாங்க வாங்க காலைல. சரி காலைல வாங்க
தோட்டத்துக்காரங்களை வந்து சொல்ல சொல்லுங்க சார்.
வாங்கினதும் தெரியாது, வித்ததும் தெரியாதுங்க சார்.
எந்தெந்த பங்கு அவங்க அவங்க சொல்ல சொல்லுங்க.
10 மணிக்கு. நீ 10 மணிக்கு
இன்னைக்கு
தோட்டத்துக்காரங்களை வந்து எந்தெந்த
வா.
அவங்க என்ன பேசுறாங்க சார்?
பங்குன்னு சொல்ல சொல்லுங்க சார், நான் ஒத்துக்கிறேன்.
ஏப்பா 10 மணிக்கு வா, அங்க பேசிக்கலாம்ப்பா.
இருங்க சார், இப்ப இந்த இடம் வித்துக்கிட்டோம்னு சொல்றாங்க சார். எங்களுக்கு கை நீட்டின இடத்த உங்க வித்துட்டு நீ வெளியேறினாங்க.
யார் ஏமா
நாங்க என்ன சார் செய்ய முடியும்?
நீ
சரி 10 மணிக்கு
எங்களுக்கு ஒரு ஊதியமும் கொடுக்கல சார்.
வாமா, என்னம்மா கொலைகேசம் வந்துட போது, வாமா வரட்டேன்.
நான் ஒரு வயசுல இருந்து
சரி காலையில
போமா
நான் பாடுபட்டிருக்கேன்.
10 மணிக்கு வாயா.
இவனுக்கு 29 வயசு, எனக்கு 30 வயசு ஆகுது சார்.
41 வருஷமா அங்க இருக்கேன் நானு.
சரி காலைல
என்ன ரெக்கார்டு வேணும்னு கேக்குறீங்க?
சார் இது நான் போட்ட வேலி.
வரேன் சார் காலையில.
நீ 10 மணிக்கு வா, அங்க பேசிக்கலாம்.
இந்த வேலிக்கு இந்த வேலிக்கு டிஃபரன்ஸ் காட்டுறேன் சார். இந்த வேலி நான் போட்டு கொடுத்த வேலி சார். சொல்லுங்க சார்.
காலைல 10 மணிக்கு வாப்பா.
ஏய்
நான் வரேன் சார்,
ஆ.
வாமா, நீ ஏமா நீ என்ன பிச்சை
வர்றேன் சார்.
போமா நீ.
வாங்க.
எடுத்துக்கிட்டு இருக்கா? வாமா. ஆ சொல்லுங்க. இல்ல காலைல 10 மணிக்கு ஸ்டேஷனுக்கு வர சொல்லிருக்காங்க.